Praise the Lord brothers and sisters. 2 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 46 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி பிரிந்து போனவர்கள் யார்? மோவாபியர். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. யார் மரணமடைந்த பின் மோவாபியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி பிரிந்து போனார்கள்? ஆகாப் மரணமடைந்த பின். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டது யார்? அகசியா. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 4. அகசியா தன் டேஸிலிருந்து கிராதியின் வழியாய் விழுந்தார். தன் மேல் வீட்டிலிருந்து. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. அகசியாவின் வீடு எங்கே இருந்தது? சமாரியாவில். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. எக்ரோனின் தேவன் யார்? பாகால் சேபு. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 7. அகசியா பாகால் சேபூபிடத்தில் எதை விசாரிக்கும்படி ஆட்களை அனுப்பினான்? தான் வியாதி நீங்கி பிழைப்பேனா என்று. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 8. எலியா எவர்களுக்கு எதிர்ப்பட போனான்?
சமாரியா ராஜாவாகிய அகசியாவின் ஆட்களுக்கு. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. சமாரியா ராஜாவின் ஆட்களுக்கு எதிர்ப்பட போகும்படி எலியாவிடம் கூறியது யார்? கர்த்தருடைய தூதன். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 10. டேஸிலே தேவன் இல்லையென்றா நீங்கள் பாகால் சேபூபிடத்தில் டேஸ் போகிறீர்கள் என்று எலியா அகசியாவின் ஆட்களிடம் கேட்டான். இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா பாகால் சேபூபிடத்தில் விசாரிக்கப் போகிறீர்கள் என்று. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 11. நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்ற தீர்க்க தரிசனம் யாருக்கு சொல்லப்பட்டது? அகசியாவுக்கு. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 12. நீங்கள் திரும்பி வந்தது என்ன? யார் யாரிடம் கேட்டது? அகசியா தன் ஆட்களிடம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. உங்களுக்கு டேஸ் வந்து இந்த டேஸ் உங்களிடத்தில் சொன்ன மனுஷன் எப்படிப்பட்டவன் என்று அகசியா தன் ஆட்களிடம் கேட்டான். எதிர்ப்பட்டு வந்து வார்த்தைகளை சொன்ன. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. யாருடைய அடையாளத்தை அகசியாவிடம் அவன் ஆட்கள் கூறினர்? எலியாவின் அடையாளத்தை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 7 மற்றும் 8 வசனங்கள். கேள்வி எண் 15. எலியா தரித்திருந்த உடை எது? மயிர் உடை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 16. எலியா தன் அரையிலே எதை கட்டி கொண்டிருந்தான்? வார்க்கச்சையை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. டேஸ் எலியாதான் என்று அகசியா தன் ஆட்களிடம் கூறினான்.
திஸ்பியனாகிய எலியாதான் என்று. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 18. எலியாவின் இடத்திற்கு அகசியா எத்தனை தலைவனை அனுப்பினான்? 3 தலைவனை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 9, 11 மற்றும் 13 வசனங்கள். கேள்வி எண் 19. எலியாவை அழைத்து வர ஒவ்வொரு தலைவனோடும் எத்தனை சேவகர்கள் சென்றனர்? 50 சேவகர்கள். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 20. எலியாவை அழைத்து வரும்படி மொத்தம் எத்தனை சேவகர்கள் சென்றனர்? 50 50ஆக 3 தரம், மொத்தம் 150 சேவகர்கள். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 9, 11 மற்றும் 13 வசனங்கள். கேள்வி எண் 21. எலியாவை அழைத்து வரும்படி அகசியா ராஜா மொத்தம் எத்தனை பேரை அனுப்பினான்? 51 பேராக 3 தரம், மொத்தம் 153 பேர். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 9, 11 மற்றும் 13 வசனங்கள். கேள்வி எண் 22. எலியா எங்கே உட்கார்ந்திருந்தான்? மலையின் உச்சியில். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 23. தேவனுடைய மனுஷனே, ராஜா உன்னை வரச் சொல்லுகிறார். யார் யாரிடம் கூறியது? முதலாவது அனுப்பப்பட்ட தலைவன் எலியாவிடம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 24. தேவனுடைய மனுஷனே, ராஜா உன்னை சீக்கிரமாய் வரச் சொல்லுகிறார். யார் யாரிடம் கூறியது? அகசியா ராஜா இரண்டாம் தரம் அனுப்பிய தலைவன் எலியாவிடம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 25. அகசியா ராஜா எலியாவிடம் அனுப்பின தலைவனையும் சேவகரையும் பட்சித்து போட்டது எது? அக்கினி. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. அக்கினி எங்கிருந்து இறங்கி தலைவனையும் சேவகரையும் பட்சித்து போட்டது? வானத்திலிருந்து இறங்கி. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 27. அக்கினி எத்தனை தலைவனை பட்சித்து போட்டது? 2 தலைவனை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 10 மற்றும் 12 வசனங்கள். கேள்வி எண் 28. அக்கினி எத்தனை சேவகரை பட்சித்து போட்டது? 100 சேவகரை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 10 மற்றும் 12 வசனங்கள். கேள்வி எண் 29. வானத்திலிருந்து இறங்கிய அக்கினி அகசியா அனுப்பின எத்தனை பேரை பட்சித்தது? 102 பேரை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 10 மற்றும் 12 வசனங்கள். கேள்வி எண் 30. நான் டேஸ் ஆனால் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி உன்னையும் உன் டேஸையும் பட்சிக்க கடவது என்று எலியா தலைவனிடம் கூறினான். தேவனுடைய மனுஷனானால் உன்னையும் உன் 50 பேரையும். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 10, 12 வசனங்கள். கேள்வி எண் 31. எலியாவுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டது யார்? அகசியா அனுப்பின மூன்றாம் தலைவன். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 32. அகசியாவால் மூன்றாம் தரம் அனுப்பப்பட்ட தலைவனையும் அவன் 50 சேவகரையும் அக்கினி பட்சித்து போட்டது. சரியா தவறா என கூறுக. தவறு. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 13 முதல் 15 வசனங்கள் வரை. கேள்வி எண் 33. என்னுடைய டேஸ் உமது டேஸ் அருமையாய் இருப்பதாக என்று மூன்றாம் தலைவன் எலியாவிடம் கூறினான்.
பிராணன் உமது பார்வைக்கு. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 34. எவைகள் உமது பார்வைக்கு அருமையாயிருப்பதாக என்று மூன்றாம் தலைவன் எலியாவிடம் கூறினான்? தலைவனின் பிராணனும் அவன் சேவகர் 50 பேரின் பிராணனும். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 35. அவனோடே கூட இறங்கிப்போ, அவனுக்கு பயப்படாதே, யார் யாரிடம் கூறியது? கர்த்தருடைய தூதன் எலியாவிடம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 36. அவனோடே கூட இறங்கிப்போ என்று தூதன் எலியாவிடம் கூறினான். இதில் அவன் என்பது யாரை குறிக்கிறது? அகசியாவால் அனுப்பப்பட்ட மூன்றாம் தலைவனை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 37. தலைவனோடு கூட எலியா யாரிடத்திற்கு போனான்? அகசியா ராஜாவிடம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 38. டேஸ் சொன்ன டேஸ் படியே அகசியா இறந்து போனான். எலியா சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படியே. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 39. பாகால் சேபு டேஸ் தேவன். எக்ரோனின் தேவன். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 40. அகசியா ராஜாவுக்கு டேஸ் இல்லை. குமாரன் இல்லை. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 41. அகசியாவின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? யோராம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 42. யோசபாத் டேஸின் ராஜா. யூதாவின் ராஜா. 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 43. யோசபாத்தின் குமாரன் பெயர் என்ன?
யோராம். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 44. அகசியாவின் ஸ்தானத்தில் ராஜாவான யோராம் யோசபாத்தின் குமாரனே. சரியா தவறா என கூறுக. தவறு. இரண்டு யோராமும் வேறு வேறு நபர்கள். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 45. யோசபாத்துடைய குமாரனான யோராமின் எத்தனாம் வருஷத்தில் யோராம் ராஜாவானான்? இரண்டாம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 46. அகசியாவின் மற்ற வர்த்தமானங்கள் எதில் எழுதப்பட்டுள்ளது? இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். 2 ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் 18ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.